அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று பேசுகிறீர்களே, அதற்கு பதிலாக கடவுள்களை நீங்கள் பேசியிருந்தால் கூட உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்றார். அப்ப கடவுள் பெயரை சொன்னால் மோட்சத்தில் இடம் கிடைக்கும் என்றால் அம்பேத்கருடைய பெயரை சொன்னா எங்க நரகத்தில் இடம் கிடைக்கும் அவருடைய மனநிலை இருக்கா? இந்துத்துவ கருத்துகளுக்கு எதிராக இந்திய சமூகத்தில் வலிமையான ஆதாரங்களை ஆய்வுடன் வைப்பவர் அம்பேத்கர். எனவே அவரை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்ற மனநிலை அவர்களுக்கு இருக்கிறது. அவ்வப்போது அந்த கோபம் தான் அமித்ஷா போன்ற பல தலைவர்கள் மத்தியில் வருகிறது. இன்றைக்கு நாடு முழுவதும் அம்பேத்கர் ஃபேஷன் அல்ல, அம்பேத்கர் எங்களுடைய நேஷன் என்ற முழக்கம் இன்றைக்கு அனைத்து மக்கள் மத்தியிலுமே வருகிறது. எங்களுடைய கொள்கை தலைவரை யார் அவமானப்படுத்தினாலும் நாங்கள் பொறுக்க மாட்டோம் என்று சொல்லுகிற விஜய் அமித்ஷா தான் இழிவுபடுத்தினார் என்று சொல்லுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று அவர்தான் விளக்க வேண்டும். விஜய்க்கு கண் தெரியவில்லையா? அமித்ஷா தான் நாடாளுமன்றத்தில் பேசினார் என்பது இவர் பார்க்காமலா அறிக்கை விட்டார்? அம்பர்லா நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 18ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருப்பேன் என்று அரசியலமைப்பு சட்டத்தின் பால் உறுதி எடுத்துக்கொண்ட அமித்ஷா அவர்கள் அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவு பெற்றதை ஒட்டி காங்கிரஸ் கட்சி உள்ளிட்ட இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டம் விவாதம் நடைபெற்றது. அந்த கூட்டத்துல அமித்ஷா அவர்கள் இந்தியா கூட்டணி இங்க இருக்கக்கூடிய அதானி உள்ளிட்ட பெரும் முதலாளிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பேசி வருகிறார்கள். இந்த சூழல்ல ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்டமும் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படுது. சட்ட வரைவு முன்மசோதாவை வைக்கிறாங்க. இப்படி ஒரு பரபரப்பான சூழல்ல தான் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர் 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 என்று பேசுகிறீர்களே, அதற்கு பதிலாக கடவுள்களை நீங்கள் பேசியிருந்தால் கூட உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்றார். இதுல ரொம்ப முக்கியமா பார்க்கப்பட வேண்டியது அமித்ஷாவனுடைய இந்த அம்பேத்கர் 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 சொல்றீங்களே, கடவுள் பேரை சொல்லியிருக்கலாம்ல என்று சொல்லுகிற அந்த வாசகம் என்பது அம்பேத்கரை இழிவுபடுத்தப்படுவதாக இன்றைக்கு நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் இந்தியா கூட்டணி கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சிகளும், பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறார்கள். அதே மாதிரி சமீபத்தில் தொடங்கப்பட்ட விஜய் அவருடைய கட்சியும் எங்களுடைய கொள்கை தலைவரை இழிவுபடுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கூடுதலா நேரடியாக பாஜக அமித்ஷா தான் அந்த விஷயத்தை செஞ்சாங்க என்பதை தவிர்த்துட்டு யாரோ சிலர் என்ற வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை ஏன் அமித்ஷா வந்து அவ்வளவு கோபமா அணுகணும் அப்படின்றதான் ஒரு ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் பார்க்கப்படுது. அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே அப்படின்னு சொல்லும் போது அவருடைய முகமெல்லாம் ரொம்ப சிகப்ப பதட்டம், அவ்வளவு கோபம் அவருடைய முகத்துல வெளிப்படும். அதற்கு அடுத்த வார்த்தை வந்து கடவுள் பெயரை சொன்னால் கூட மோட்சத்தில் இடம் கிடைச்சிருக்கும் அப்படின்றதுதான் பார்க்கப்படுது. அப்ப கடவுள் பெயரை சொன்னால் மோட்சத்தில் இடம் கிடைக்கும் என்றால் அம்பேத்கருடைய பெயரை சொன்னா எங்க நரகத்தில் இடம் கிடைக்கும் அவருடைய மனநிலை இருக்கா? எதற்காக அம்பேத்கர் மீது அவருக்கு இவ்வளவு வன்மம் இருக்கிறது என்றால், பாஜக சங்பரிவார் அமைப்புகளுடைய அடிப்படை அந்த தத்துவத்தை உடைக்கிற செயலை புரட்சியாளர் அம்பேத்கர் இந்திய நாடு முழுவதும் செய்தார். அதனால அம்பேத்கர் மீது தீராத ஒரு வன்மம் இருக்கு.
தன்னையும் மீறி கூட அந்த கோபம் என்பது சில நேரத்தில் பலருக்கு வெளிப்படும். அப்படி அந்த கோபம் தான் அமித்ஷாவுக்கு வெளிப்பட்டிருக்கு. அந்த கோபம் அம்பேத்கர் மீது ஏன் அவர்களுக்கு வருகிறது என்றால், வரலாறு முழுவதும் இந்துத்துவ கருத்தியலுக்கு எதிராக, சனாதனத்திற்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் போரிட்டார், எதிராக செயல்பட்டார். அதற்கு காரணமே இந்து சனாதன தொகுப்பு தான் சாதியை ஆதரிக்கிறது, சாதி தான் டிஸ்கிரிமினேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த தீண்டாமையை இன்னும் உயிரோடு வைத்திருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கிற இந்து சனாதன கோட்பாட்டை ஒழிப்பேன் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார். பல்வேறு விதமான ஆய்வு நூல்கள், ஆராய்ச்சிகள் எல்லாம் பல ஆய்வு நூல்கள் எல்லாம் வெளியிட்டிருக்கார். இதற்கு நியாயமாக பதில் சொல்ல இந்து சனாதன சக்திகளிடம் எந்த விதமான அடிப்படை ஆதாரங்களும் கிடையாது. மாற்றாக அம்பேத்கர் மீது வன்மத்தை செலுத்துகிற செயலை இன்றைக்கு அமித்ஷா வெளிப்படுத்தியிருக்கிறார். உதாரணத்திற்கு ஒருபுறம் அம்பேத்கருக்கு நாங்கள் தான் செய்தோம் என்று சொல்கிறார்கள். இதே அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், அவர் இந்து சட்ட மசோதாவை நாடாளுமன்றத்தில் இயற்றுகிற பொழுது அந்த சட்டத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறார். அது ஒரு 5 சட்டங்கள் கொண்ட தொகுப்பு. இந்து சக்சஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய வாரிசுரிமை சட்டம், இந்து திருமண சட்டம் என்று சொல்லக்கூடிய திருமண சட்டம் உள்ளிட்ட 5 சட்டங்களில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிறார். நவம்பர் மாதம் 1949 இந்த சட்டத்தை எதிர்த்து RSS சார்பில் மிகப்பெரிய அளவிலான பேரணியை RSS ஏற்பாடு செய்கிறது. டெல்லி ராம்லீலா மைதானத்தில் ஆயிரக்கணக்கான சாமியார்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொடும்பாவியை எரிக்கிறார்கள், நேருவனுடைய குடும்பாவியை எரிக்கிறார்கள். உண்மையிலுமே RSS அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டிருந்தால், அம்பேத்கரை ஆதரித்தால் அம்பேத்கரனுடைய குடும்பாவை எரிப்பார்களா? எனவே இவர்கள் நினைத்துக் கொண்டிருப்பதெல்லாம் இந்துத்துவ கருத்துகளுக்கு எதிராக இந்திய சமூகத்தில் வலிமையான ஆதாரங்களை ஆய்வுடன் வைப்பவர் அம்பேத்கர், எனவே அவரை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது என்ற மனநிலை அவர்களுக்கு இருக்கிறது. அவ்வப்போது அந்த கோபம் தான் அமித்ஷா போன்ற பல தலைவர்கள் மத்தியில் வருகிறது. அதுல ரொம்ப முக்கியம், அந்த ராம்லீலா மைதானத்தில் நடந்த பேரணியில் RSS ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த பேரணியில் அங்கே ஒரு சாமியார் பேசுகிறார். அம்பேத்கர் என்பவர் தீண்டத்தகாதவர், ஒரு தீண்டத்தகாத சமூகத்தில் பிறந்த ஒரு தீண்டத்தகாதவன் எப்படி இந்து மசோதாக்களை, இந்து சட்டங்களை பற்றி பேச முடியும், நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்னு சொல்றார். ஆக இது RSS எப்படி பார்க்குது? RSS ஏற்பாட்டில் நடைபெற்ற ஒரு போராட்டம். இப்படி வாழ்நாள் முழுவதும் இந்து சனாதனத்திற்கு எதிராக எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் பேசுகிறார்களோ அவர் மீது தீராத வன்மமும் கொடூரமான தாக்குதல்கள் நடப்பதுதான் RSS கடந்த கால வரலாறு. இவைதான் இன்றைக்கு வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கோல்வாக்கர் அம்பேத்கருக்கு எதிரானவர், அம்பேத்கரை கடுமையாக விமர்சிக்கிறார். இந்தியா பாகிஸ்தான் பிரிக்கிற பொழுது பாகிஸ்தானுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை திருப்பி கொடுங்கள், அதே போன்று சிறப்பு சட்டம் என்பது காஷ்மீருக்காக மட்டுமல்ல, 7 வடகிழக்கு மாநிலங்களுக்கும் அந்த சிறப்பு சட்டம் பொருந்தும் என்று சொல்கிறார்.
பாஜக சங்பரிவார் அமைப்புகளை எதை முன்வைக்கிறான்? இல்ல இல்ல, ஆர்டிகல் 370 அம்பேத்கர் எதிர்த்தார். மிக தெளிவாக சொல்லுகிறேன், ஆர்டிகல் 370 காஷ்மீருக்கு மட்டுமல்ல, வடகிழக்கு மாநிலங்களுக்கெல்லாம் தனியாக சிறப்பு சட்டம் வேண்டும் என்று சொன்னாரே தவிர காஷ்மீருக்கு கொடுப்பதை என்னைக்கும் எதிர்க்கல. ஏன் ஒரு மாநிலத்திற்கு மட்டும் அந்த சட்டம் கேட்டாரு. அதை இன்றைக்கு தனக்கு சாதகமாக எப்பொழுதுமே பொய்யை கோயபல் ஸ்தலத்தை செய்து கொண்டிருக்கிற RSS Sangh Parivar அமைப்பினுடைய பலர் இன்றைக்கும் அந்த கோயபல் ஸ்தலத்தை செய்து கொண்டிருக்கிறார். எனவே அம்பேத்கர் மீது தீராத வன்மம் என்பது ஆர்டிகல் 370 போல வடகிழக்கு மாநிலங்களுக்கு சிறப்பு சட்டம் வேண்டும் என்று பேசியவர், அதே போன்று மதசார்பின்மை கோட்பாட்டை அரசியலமைப்பு சட்டத்திற்கு வேண்டும் என்று பேசியவர், இந்தியா ஒரு சமூக ஜனநாயகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தவர், ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு இருப்பதை போல ஒரு மனிதனுக்கு சமமான மரியாதை இருக்க வேண்டும் என்று பேசியவர், இவையெல்லாம் சங் பரிவார் அமைப்புகள் உயர்த்தி பிடிக்கிற சனாதனத்திற்கு எதிராக இருக்கிறது. எனவே அம்பேத்கரை எதிர்க்கிறார்கள். நன்றாக நினைத்து பாருங்கள், அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குவதற்கு முன்பாக இந்த நாடு எப்படி இருந்தது? அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை பேசுகிற பொழுது சொல்லுவார், இந்த நாட்டில் இரண்டு சட்டங்கள் இருக்கிறது. ஒன்று அரசியலமைப்பு சட்டம், இன்னொன்று கஸ்டமரி லா என்று சொல்லக்கூடிய மரபு ரீதியான சட்டம். அரசியலமைப்பு சட்டத்தை விட மரபு ரீதியான சட்டங்கள் வலிமையானது. அவை ஒழிக்கப்படுகிற வரை அரசியலமைப்பு சட்டத்தை முழுமையாக மக்கள் மத்தியிலே நாம் கொண்டு போய் சேர்க்க முடியாது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார். மரபு ரீதியான சட்டம் என்பது என்ன? இவர்கள் சொல்லுகிற சூத்திரன் படிக்க கூடாது, பெண்களுக்கு திருமணம் உள்ளிட்ட அனைத்து உரிமைகளும் மறுக்கப்படுவது, சொத்துரிமை மறுக்கப்படுவது, பெண்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுவது, பார்ப்பனர்களை தவிர மீதி அத்தனை பேரும் பார்ப்பனர்களுக்கு அடிமை என்று சொல்வது, இதுதான் மரபு ரீதியான சட்டம். இந்த சட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார். அதுல எவ்வளவு 7 பேர் உறுப்பினர்களாக இருந்தார்கள் அரசியலமைப்பு சட்டத்துல. புரட்சியாளர் அம்பேத்கர் தலைமையில் இருக்கிற கோபால்சாமி ஐயங்கர் என்கிறவர், அதே போன்று அல்லாடி கிருஷ்ணமூர்த்தி ஐயர், KM Munshi, Krishnamachariar, அதே போன்று முகமது சாதுல்லா, PL மில்ட் பித்தர் உள்பட அத்தனை பேரும் இருந்தார்கள். அதுல தன்னுடைய தோள் மீது சுமந்து கொண்டவர் புரட்சியாளர் அம்பேத்கர். 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்கள் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு தேவைப்பட்ட நாட்கள். அந்த 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 17 நாட்களும் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய அடிப்படை கூறுகள் எந்த இடத்திலும் யாருக்கும் சாதகமாக போய்விடக் கூடாது என்பதற்காக அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு சமூக ஜனநாயகத்தை, சமத்துவத்தை கொடுக்க வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் பேசினார். இவைதான் இன்றைக்கு RSS Sangh Parivar அமைப்புக்கு பெரும் தலைவலியாக, பிரச்சனையாக இருக்கிறது. நேரடியாக அம்பேத்கரை அவர்களால் எதிர்க்க முடியாது. ஏனென்று கேட்டால் இங்கு இருக்கக்கூடிய பட்டியல் மற்றும் பழங்குடி மக்கள் அம்பேத்கரை தன்னுடைய ஆதர்ச நாயகனாக பார்க்கிறார்கள், தன்னுடைய அரசியல் தலைவர்களாக பார்க்கிறார்கள், தனக்கு உரிமைகளை பெற்றுக் கொடுத்த தலைவன் என்ற அடிப்படையிலே பார்க்கிறார்கள். எனவே அம்பேத்கரை ஒருபோதும் இவர்கள் கை வைக்க முடியாது.
அதனால்தான் இன்றைக்கு தன் மனதிற்குள்ள இருக்கக்கூடிய கோபம் தன்னை அறியாமல் எப்படி வெளிவருகிறதோ அப்படி வெளிவருகிறது. இன்றைக்கு நாடு முழுவதும் அம்பேத்கர் ஃபேஷன் அல்ல, அம்பேத்கர் எங்களுடைய நேஷன் என்ற முழக்கம் இன்றைக்கு அனைத்து மக்கள் மத்தியிலுமே வருகிறது. இவர்கள் நினைப்பதை போல பட்டியல் மற்றும் பழங்குடி மற்றும் மக்கள் அல்ல, இந்தியா முழுவதும் சமூக ஜனநாயகம் நிலைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள், RSS Sangh Parivar அமைப்புகள் இந்தியாவிற்கு செய்த துரோகங்களை புரிந்து கொண்டவர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்கிறார்கள். ஃபேஷன் அல்ல, அம்பேத்கர் நேஷன் என்கிற முழக்கம் இன்றைக்கு நாடு முழுவதும் பரவி வருகிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அமித்ஷாவுக்கு தகுதி இருக்கிறது அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு. குஜராத்திலே ரயில் எரிப்பு போராட்டத்தில் குற்றவாளியாக கருதப்பட்டவர் அமித்ஷா நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை செய்யப்பட்ட நீதிபதி இன்றைக்கு அதிகாரத்தின் உச்சத்திலே இருக்கிறார்களே, அதை பற்றி பேச ஒரு குற்றவாளியாக கருதப்பட்டவர் பேசுவதற்கு தகுதி இருக்கிறதா? அம்பேத்கர் தன்னுடைய ஒவ்வொரு துளி வியர்வையும் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிறார். பக்கரானங்கள் நதி திட்டம் அம்பேத்கர் பொதுத்துறை அமைச்சராக இருக்கிற பொழுது உருவாக்கப்பட்டது. இந்தியாவினுடைய மதிப்பை, இந்தியாவுடைய சந்தையை முடிவு செய்கிற ரூபாய் ரிசர்வ் வங்கியை புரட்சியாளர் அம்பேத்கர் கொடுத்தார். 8 மணி நேர வேலை வாய்ப்பை சட்டமாக்கியவர் புரட்சியாளர் அம்பேத்கர். பெண்களுக்கான சொத்துரிமையை கொடுத்தவர். ஒரு மனிதனுக்கான வாக்குறுதியை அனைத்து மக்களுக்கும் பொதுவாக மாற்றியவர். அனைவருக்கும் கல்வி என்பதை உறுதிப்படுத்தியவர். இவையெல்லாம் தான் இன்றைக்கு சங் பரிவார அமைப்புகளுக்கு பல்வேறு விதமான மன உளைச்சலை, எரிச்சலை உருவாக்குறது. அந்த எரிச்சல் தான் இன்றைக்கு அமித்ஷா தன்னை அறியாமல் பேசுகிற ஒரு போக்கு. அமித்ஷாவினுடைய பின்னணி, அவர்கள் உயர்த்தி பிடிக்கிற RSS இயக்கத்தினுடைய பின்னணி என்னவாக இருக்கிறது? கலவரங்களின் வரலாறு RSS வரலாறு, கலவரங்களுடைய வரலாறு பிஜேபியினுடைய வரலாறு. அப்படி அம்பேத்கரை சொல்ல முடியுமா? நாசிக்கிலே கோயிலுடைய போராட்டத்தை நடத்தினார். எதற்காக நடத்தினார்? அத்தனை மக்களும் கோயில் வழிபட வேண்டும், ராமர் கோயில் எனக்காக திறக்க வேண்டும் என்று ராமர் கோயிலை சுற்றி உட்கார்ந்தாரே புரட்சியாளர் அம்பேத்கர். வன்முறை வெடித்ததா? வன்முறைக்காக அவர் களம் சென்றாரா? அடிப்படை உரிமை, மனித உரிமையை நிலைநாட்டுவதற்காக கோயிலை சுற்றி அமர்ந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். கோயிலை வைத்து ரத யாத்திரை நடத்தி இந்தியாவை ரத்த ஆறு ஓட வைத்தது பிஜேபி அத்வானி. இவர்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு? எனவே அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத நபர்கள் எல்லாம் இன்றைக்கு அம்பேத்கரை அம்பேத்கர் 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 என்று பேசுகிறது ஒரு பேஷன் ஆகிவிட்டது என்று பேசுவது அம்பேத்கர் மீது இருக்கிற வெறுப்புணர்வை, அம்பேத்கர் கருத்துக்கள் மீது வைத்திருக்கிற அந்த மிகப்பெரிய வஞ்சகத்தனத்தை, தாக்குதல்களை வெளிப்படுத்துகிறதை ஒழிய எந்த நேரத்திலும் பாஜக சங்பரிவார் அமைப்புகள் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டது கிடையாது. பாஜக இந்த கடந்த 11 ஆண்டுகளாக புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூல் தொகுப்புகள் அனைத்தும் இன்றைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. 89இல் VP Singh பிரதம அமைச்சராக இருக்கிற பொழுது அந்த அம்பேத்கரனுடைய நூல் தொகுப்புகள் எல்லாம் வரிசையாக வந்தது. ஒரு ஆண்டு முழுவதும் நூற்றாண்டை கொண்டாடினார்கள். அவருடைய பேச்சுக்கள், எழுத்துக்கள் அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டன, புத்தகங்களாக வெளிவந்தது. பாஜக சங்பரிவார் அமைப்புகள் பதவியேற்ற நாளிலிருந்து அனைத்து புத்தகங்களுமே நிறுத்தி வைத்திருக்கிறார்களே, அது எதற்காக? புரட்சியாளர் அம்பேத்கர் சமூக ஜனநாயகத்தை விரும்பினார். அதற்கு இடையூறாக எவையெல்லாம் இருக்கிறது என்று சுட்டிக்காட்டினார். அதற்கு இந்து மதம் தான், சனாதனம் தான் காரணமாக இருக்கிறது என்று சொன்னார். எனவே நான் பிறக்கும் போது இந்துவாக பிறந்து விட்டேன், சாகும் போது இந்துவாக சாக மாட்டேன் என்று 10 லட்சம் பேரோடு பௌத்தத்தை நோக்கி போறார் நாசிக்கிலே. அவையெல்லாம் இன்றைக்கு வெளிப்படையாக பேச முடியவில்லை, மறுக்க முடியவில்லை. இந்து மதத்தில் இருக்கிற தீண்டாமை கொடுமைகளை அவர்களால் களைய முடியவில்லை. அவையெல்லாம் வேண்டும் என்று நினைக்கிற சனாதானத்தை உயர்த்தி பிடிக்கிற பாஜக சங்பரிவார் அமைப்புகளின் RSS கருத்துக்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற எவனுக்கும் அம்பேத்கரை பற்றி பேசுவதற்கு அடிப்படை தகுதி கூட கிடையாது. இவர்கள் பேசுகிறார்கள். இன்றைக்கு ராகுல் காந்தி அவர்களிடத்துல ஒருவர் போய் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதாப் சந்திர சாங் ராகுல் காந்தி அடித்ததால் எனக்கு காலில் அடிபட்டு விட்டது என்று புகார் கொடுத்திருக்கிறாரே, யார் இந்த பிரதாப்? ஒரிசாவை சார்ந்தவர், ஆஸ்திரேலிய பாதர் கிரகம் ஸ்டெயின்ஸ் அங்க இருக்கிற பஜரங் குண்டர்களால் காரிலே வைத்து எரித்து கொல்லப்படுகிறார். அவருடன் சேர்ந்து அவருடைய சிறு வயது 10 வயது குழந்தை பிலிப், 6 வயது குழந்தை திமோத்தி, இவர்கள் 3 பேரும் சேர்ந்து கடந்த 99 ஒரிசாவிலே எரித்து கொலை செய்யப்படுகிறார்கள். குற்றவாளிகள் அனைவரும் பஜ்ரங் தள் சார்ந்தவர்கள். அன்றைக்கு பஜ்ரங் தள் அமைப்பினுடைய தலைவராக இருந்தவர் தான் பிரதாப் சந்திர சிங். அவர்தான் இன்றைக்கு ராகுல் காந்தி மீது புகார் கொடுத்திருக்கிறார். நினைத்து பாருங்கள், பழங்குடி மக்கள் மத்தியிலே போய் வேலை செய்கிறவர், அவர்களுக்கான கல்வியை சொன்னவர், அவர்களுக்கான மருத்துவத்தை கொடுத்தவர், அரசியல் விழிப்புணர்வை கொண்டு வந்தவர். அவரோடு சேர்ந்து 10 வயது மகனும் 6 வயது மகளும் சேர்ந்து தீ வைத்து எரிக்கப்படுகிறார்கள். அந்த எரித்த இயக்கம் பஜ்ரங் தள். அந்த பஜ்ரங் தள் அமைப்பினுடைய மாநில தலைவராக இருந்தவர் தான் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் என்றால், நாடாளுமன்றத்தில் இருக்கிற பாஜக சங்பரிவார் அமைப்புகள் சார்பில் இருந்து இருக்கிற ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் பின்னாலும் இப்படி ஒரு ரத்த வரலாறு இருக்கிறது, துரோக வரலாறு இருக்கிறது, மற்ற அமைப்புகள் மீதான நடத்தப்பட்ட தாக்குதல்களுடைய வரலாறு இருக்கிறது. அவைதான் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் வெளிப்பட்டு இன்றைக்கு அமித்ஷா மூலம் வெளிப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இன்றைக்கு அமித்ஷா பேசிய பேச்சு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய சமூக ஜனநாயக சக்திகளுக்கு எதிரான பேச்சாக தான் பார்க்க வேண்டும். எனவே அமித்ஷாவை பொது மன்னிப்பு கேட்கணும். மக்கள்கிட்ட வர்ற இல்ல வாக்கு கேட்கிறீர்களா? வாக்கு கேட்கிற உரிமை உனக்கு எப்படி இருக்கிறதோ அந்த மக்களுக்கு துரோகம் செய்கிற பொழுது மன்னிப்பு கேட்கிற உரிமையும் அமித்ஷாவுக்கு இருக்கிறது. மன்னிப்பு கேட்க இல்லாட்டி விட முடியாது. அவ்வளவு எளிதில் அமித்ஷாவை விட முடியாது. மக்களிடத்தில் அவன் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும். அம்பேத்கர் என்பவர் இந்தியாவினுடைய ஆன்மா, நவீன இந்தியாவினுடைய சிற்பி, இந்தியாவை வடிவமைப்பதிலே முதன்மையாக இருந்தவர், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தந்தை, பொதுப்பணித்துறை அமைச்சர், ரிசர்வ் வங்கியினுடைய தலைவர், இப்படி பல்வேறு விதமான முகங்கள் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு இருக்கிறது. எந்த முகமும் இல்லாமல் துரோகமும் ரத்தமும் இருக்கிற ரத்தவாடை புரிந்த தன்னுடைய இருக்கையின் கீழ் மனித மண்டை ஓட்டு எலும்புகள் மேல் இருக்கை போட்டு அமர்ந்திருக்கிற ஒரு தகுதியை தவிர இங்கு இருக்கிற அமித்ஷாவுக்கும் மற்ற பிரதமர் மோடிக்கும் கிடையாது. அவர்கள் பேசுகிறார்கள் அம்பேத்கரை பற்றி. அம்பேத்கரை பற்றி என்ன தெரியும் அவர்களுக்கு? படித்திருக்கிறார்களா? இங்கிலாந்து சென்றிருக்கிறார்களா? நூலகம் சென்றிருக்கிறார்களா? ஏழை எளிய மக்களினுடைய உரிமைகளுக்காக பேசி இருக்கிறார்களா? தீண்டாமை கொடுமையை அனுபவித்திருப்பார்களா? எதுவும் இல்லாமல் இன்றைக்கு அம்பேத்கர் ஃபேஷன் என்று ஒருவன் சொன்னால் அவன் அரசியலிருந்து அகற்றப்பட வேண்டிய நாள் வெகு எளிதில் இல்லை. அம்பேத்கரை எளிதில் தொட்டுவிட்டு செல்ல விட முடியாது. இந்திய முழுவதும் இன்றைக்கு பெரும் போராட்டங்கள், தமிழ்நாட்டின் போராட்டங்கள், அவையெல்லாம் இன்றைக்கு பெரிய அளவிலான அம்பேத்கர் மீதான இந்த தேசம் வைத்திருக்கிற மதிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறது. பாஜக சங்பரிவார் அமைப்புகள் தன்னை திருத்திக் கொள்ளணும். திருத்திக் கொள்ளப்படாவிட்டால் மக்கள் உங்களை திருத்துவார்கள். தேர்தலில் பாடம் புகட்டுவார்கள். மக்கள்கிட்டிருந்து அந்நியப்படுவீர்கள். அவைதான் உங்களுக்கு கிடைக்கிற தண்டனையாக இருக்கும். தமிழ்நாட்டின் பல்வேறு இயக்கங்கள் இன்றைக்கு அம்பேத்கருக்கு ஆதரவாக போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. கலைஞர், திரைப்பட கலைஞர் விஜய் சமீபத்தில் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். எங்களுடைய கொள்கை தலைவர்கள் இரண்டு பேர், ஒன்று தந்தை பெரியார், என்றொன்று புரட்சியாளர் அம்பேத்கர். மேடையில அறிவித்த போது நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தோம். ஒரு கட்சியினுடைய கொள்கை தலைவராக புரட்சியாளர் அம்பேத்கரை வைத்திருக்கிறாரே, பரவாயில்லை என்று நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு அவருடைய நடைமுறை, சொல், செயல் என்னவாக இருக்கிறது? யாரோ சிலர் சொல்கிறார்கள், யாரோ சிலர் சொல்கிறார்கள் என்பது ஏன் பொத்தம் பொதுவாக? விஜய்க்கு கண் தெரியவில்லையா? அமித்ஷா தான் நாடாளுமன்றத்தில் பேசினார் என்பது இவர் பார்க்காமலா அறிக்கை விட்டார்? எங்களுடைய கொள்கை தலைவரை யார் அவமானப்படுத்தினாலும் நாங்கள் பொறுக்க மாட்டோம் என்று சொல்லுகிற விஜய் அமித்ஷா தான் இழிவுபடுத்தினார் என்று சொல்லுவதற்கு எது தடையாக இருக்கிறது என்று அவர்தான் விளக்க வேண்டும். இவர்களெல்லாம் நம்பி நம்முடைய மக்களை எப்படி பின்னால் அணிவகுத்து போக முடியும்? ஒரு அநீதியை நேரடியாக தட்டி கேட்க கூட துணிச்சல் இல்லாத தலைவராக இன்றைக்கு விஜய் இருக்கிறார். இவையெல்லாம் எதிர்காலத்தில் அவர் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி மாற்றிக்கொண்டால்தான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு மாற்று அரசியலை முன்வைப்பதற்கான தகுதியாக இருக்க முடியும். எனவே அம்பேத்கரை பேசுவது, அம்பேத்கர் எங்களுடைய தலைவர் என்று மலர் மாலை வைப்பது, அஞ்சலி செலுத்துவது, மரியாதை செலுத்துவதெல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு செலுத்துகிற அஞ்சலி அல்ல. உண்மையில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அஞ்சலி செலுத்துவது என்பது புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட சமூக சமத்துவ ஜனநாயகத்தை நாடு முழுவதும் பரப்புவதற்கான திட்டங்களை செயல்படுத்துவது, அம்பேத்கருடைய எழுத்துக்களை, பேச்சுக்களை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பது, இவைதான் அம்பேத்கருக்கு செலுத்துகிற மரியாதையாக இருக்கும். பாஜக சங்பரிவார் அமைப்புகள் என்றைக்கும் அதை செய்யாது. சமூக ஜனநாயக இயக்கங்கள் புரட்சியாளர் அம்பேத்கரை உயர்த்தி பிடிக்க வேண்டும், கருத்துக்களை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவைதான் சமூக ஜனநாயகம் வளர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.